நண்பர்களுக்கு வணக்கங்கள். நாம் இதுவரையும் பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா, வடக்கும் கிழக்கு பகுதியில் உள்ள எந்த பகுதியிலையும் வீட்டில் இருந்து ஷீட் இறக்க வேண்டாம், கீழே இறக்கி லேண்டிங் பண்ண வேணாம்னு பார்த்துருந்தோம். இப்போ நெக்ஸ்ட் லெவல் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, என்ன சார் நீங்கள் ஜென்ஸுக்கே சொல்லிட்டு வர்றீங்க அப்படின்னு நிறைய தாய்மார்கள் கேட்டிருந்தாங்க. இல்லை, இது ரொம்ப முக்கியம். அந்த வீட்டில் இந்த ரெண்டு பகுதியும் வந்து ரொம்ப முக்கியமான பகுதி. ஏன்னா வடக்குன்றது பணம் மனம் சம்மந்தப்பட்டது, கிழக்குன்றது குணம் சம்மந்தப்பட்டது. கிழக்க சரியாக வச்சுருந்தோன்னா குணம் நல்லாயிருக்கும், வடக்கை சரியாக வச்சுருந்தோன்னா பணமும் மனமும் சரியாக இருக்கும். அதனால தான் வடக்கு ரொம்ப பிரதானம் சொன்னது. வருங்காலங்களில் எல்லாருக்குமே நம்ம வந்து நம்ம அம்மாக்களுக்கு தேவையானதாக பார்க்க போகிறோம். அம்மா, அக்காக்களுக்கு, தங்கச்சிக்கு, மனைவிக்கு என்ன தேவையோ அதான் பார்க்க போகிறோம். ஏன்னா முக்கியம் அவங்க தான். வீட்டில் அவங்க தெளிவாக இருந்து, அவங்க நல்லா திடகாத்தமாக இருந்து ஆரோக்கியமாக இருந்தால் அந்த வீடவே, அந்த வீட்டில் உள்ள அனைவருமே சுபிட்சமாக இருப்பாங்க. எல்லாருமே ஒரு மனநிறைவோடு இருப்பாங்க. அதனால் அவங்களோட மனநிறைவு தான் ரொம்ப முக்கியம். அதை பற்றி வருங்கால டிப்ஸ்லாம் சந்திப்போம், பார்ப்போம். கிச்சனில் வந்து எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கும் அதில் நிறைய ரகசியங்கள் அடங்கியிருக்கு. அதை பற்றி நிறைய ரகசியங்கள் வேணும், நேரடியாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிக்க போகிறீங்க வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம டைரக்ட் கிளாஸ்க்கு வரலாம். நம்ம டைரக்ட் கிளாஸ் வர நவம்பர் 29ஆம் தேதி காஞ்சிபுரத்தில் நடக்க போகுது. இதை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு அப்கமிங் வீடியோஸில் அதை டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுவோம். கிளாஸ் டீட்டெயில் போஸ்டர்லாம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு அங்கே வந்து நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம். இது பேசிக் லெவல் 1 லெவல் 2 நடக்கும். ப்ளஸ் அதுக்கப்புறம் 4 ஆன்லைன் கிளாஸஸ் நடக்கும். அதில் பெட்டராக யார் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணப்படும் நம்ம ட்ரஸ்ட்டில் இருந்து. இன்கேஸ் அவங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது, சார் எனக்கு ஒன் டைம் புரிஞ்சிக்கல அப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். நமக்கு எங்கெல்லாம் நடக்குதோ பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபீஸ் திருப்பி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அங்கே அன்னதானத்துக்கு மட்டும் நம்ம ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் கொடுத்தா போதும். அந்த வர நீங்கள் கிளாஸ் அன்றைக்கி உங்கள் நம்ம ட்ரஸ்ட்டில் அன்னதானத்துக்கு கொடுத்தா போதும். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ ஒன் டைம் நான் படிச்சுட்டேன் சார் ஃபீஸ் கொடுத்து, ஆனால் எனக்கு டவுட்ஸ் இருக்குது, இல்லை எனக்கு நான் திரும்பவும் கிளாஸில் அட்டன் பண்ணணுமா, எனக்கு வேணும் விருப்பம் இருக்குது அப்படின்னா தாராளமாக வரலாம் வித்தவுட் ஃபீஸ். அன்னதானத்துக்கு மட்டும் நீங்கள் கான்ட்ரிபியூஷன் பண்ணிக்கலாம். அதெல்லாம் உங்களோட விருப்பம். அதனால் நம்மளில் என்னோடய குருநாதர் எனக்கு அப்படி தான் சொல்லி கொடுத்தாரு. நானும் அதே மாதிரி தான் இந்த வகுப்பை எடுத்துகிட்டு இருக்கேன். வாங்க சந்திப்போம். நம்ம காஞ்சிபுரத்தில் அந்த வகுப்பில் அன்றைக்கி நேரடியாக சந்திப்போம்.
அடுத்தது நம்மளோட சேனல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டிவோஷ்னலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட டேரட் கார்டு ரீடிங் ஸ்ரீ அம்மன் அருள் ஜோதிடம், அதிலேருந்து ஐயா வந்து தயாளன் ஐயா வந்து தினமும் வந்து 2 நாளாக 3 நாளாக பார்த்தீங்கன்னா அன்னை காமாட்சி, நம்ம காஞ்சிபுரம் காமாட்சியை பற்றி ஒரு அற்புதமான விஷயங்களை சொன்னார். அதை வீடியோவாக போஸ்ட் பண்ணி போட்டிருந்தோம். நேற்றுக்கு பிரபஞ்சத்தை பற்றி போட்டிருந்தோம். அது நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க, அதை வந்து வால்யூம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்றது. அப்கமிங் வீடியோஸ்லலாம் நாங்கள் ஃபைன் டியூன் பண்ணிக்கிறோம். பெட்டராக இன்னும் பெட்டராக பண்ணுறதுக்கு நாங்கள் எல்லா விஷயத்துலையும் பண்ணிட்டு வர்றோம். நாங்கள் பெட்டராக பண்ணப்போ நீங்கள் பெட்டராக ஆகணும் உங்கள் லைஃப்பில். அதுதான் எங்களோட குறிக்கோள். இந்த பிரபஞ்சத்தில் எல்லாருமே எல்லாமே எல்லாருக்கும் கிடச்சி எல்லா வளத்தோட செல்வத்தோடு வாழணும், வாழ்வாங்க வாழணும், இதுதான் தேவை. அதில் எல்லாருக்குமே எல்லா வளத்தையும் கிடைக்கணும் தான் இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம். அதை பற்றி கலைகள் தான் நம்ம குருமார்கள் மூலயமா கற்றிருந்து இப்போ நம்ம சொல்லி கொடுக்குறதும். இது பொக்கிஷம். இந்த கலையை வந்து எல்லார்கிட்டேயும் கொண்டு போய் சேர்க்கணும், எல்லாரும் வளத்தோடு வாழணும். அதுக்காண்டி தான் இந்த கலையை வந்து குருமார்கள் நம்மளுக்கு வந்து வகுப்பாக எடுத்து அந்த காலத்தில் சொல்லி கொடுத்தது. இப்போது அந்த வகுப்பு நம்ம ஐயா டாக்டர் ரவிரமணன் சார்கிட்டேருந்து அடியனுக்கு அந்த பாக்கியம் கிடச்சிது. இப்போ நான் அதை வந்து எனக்கு அடுத்தபடியாக எல்லாருக்கும் போய் சேரணும்னு சொல்லி நாலேஜ் ஷேரிங்காக இதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ஒரு தொண்டாக பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் ஏதாவது கான்ட்ரிபியூஷன் பண்ணணும் இந்த இயற்கைக்கு, பிரபஞ்சத்துக்குன்னா, ஏன்னா இது எல்லாமே வந்து பிரபஞ்சத்தோட ஆசை தான். நான் எடுக்கிறது, நானாக எடுக்கிறது கிடையாது. பிரபஞ்சம் எனக்கு வழி கொடுத்துருக்கு, அருளாசி கொடுத்துருக்கு, இதை பண்ணணும், போய் கற்றுக்கணும், பண்ணணும், சொல்லி கொடுக்கணுன்ட்டு. இப்போது அதே போல் உங்களுக்கும் விருப்பம் இருக்குது இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணுன்னா, நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் கிளாஸில் வரட்டும், அவங்களும் அவங்க லைஃப்பில் பெட்டர் ஆகட்டும், நல்ல வளத்தோட செல்வத்தோடு அவங்கள வாழட்டும், மன நிம்மதியோட இறையருளோட எப்போவுமே பாசிட்டிவோட பாசிட்டிவ் வைப்ஸோடு இருப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் வாஸ்து வெற்றிவேல் பாலாஜி. நாளை வீடியோவில் சந்திப்போம். நன்றி.